கோலிவுடோட புது லவ் ஜோடி லோகேஷ் கனகராஜ் அண்ட் ஸ்ருதி ஹாசனா மாறிட்டாங்களா அப்படின்ற அளவுக்கு சோஷியல் மீடியாவே ஸ்தம்பிச்சு போய் கிடக்கிற அளவுக்கு இனிமேல் அப்படின்ற ஒரு ஆல்பம் சாங் பத்தி லோகேஷ் கனகராஜ் அண்ட் ஸ்ருதி ஹாசன் பிரத்யேகமா கொடுத்திருக்க பேட்டி ராஜ்கமல் யூடியூப் சேனல்ல இப்ப வெளியாயிருக்கு. ஸ்ருதி ஹாசன் இங்கிலீஷ்ல எழுதி உருவாக்கி நடிச்ச பாட்டை ஃபர்ஸ்ட்ல இது இருந்துச்சு அப்படின்னும், அதுக்கப்புறமா அப்பா கமல்ஹாசனோட சேர்ந்து தமிழ்ல பண்ணலாமா அப்படின்னு கேட்க அவரும் பாட்டு லிரிக்ஸ்லாம் தமிழ்ல எழுதி கொடுக்க லோகேஷ் கனகராஜோட சேர்ந்து செம்ம ரொமான்டிக் பாட்டா இனிமேல் மாறி இருக்கு அப்படின்னு ஸ்ருதி ஹாசன் சொல்லியிருக்காங்க. ஸ்ருதி ஹாசன் எதுக்கு என்ன இந்த பாட்டுக்கு செலக்ட் பண்ணாங்க அப்படின்னே தெரியல. ஆனா அவங்களோட கிரியேட்டிவிட்டி பார்த்து மிரண்டு போயிட்டேன் அப்படின்னு லோகேஷ் கனகராஜும் அவர் லவர் பாயா நடிச்சிருக்கிற எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்காரு. ஏழாம் அறிவு படம் மூலமா தமிழ்ல ஹீரோயினா அறிமுகமானவங்க ஸ்ருதி ஹாசன். உலக நாயகன் கமல்ஹாசனோட மூத்த பொண்ணான ஸ்ருதி ஹாசன் கமல் நடிச்ச ரிலீஸ் ஆன உன்னை போல் ஒருவன் படத்துலயே ஒரு பாட்டு பாடி அசத்திருப்பாங்க. அதுக்கப்புறமா சினிமாவிலையும் ஆல்பம் சாங்ஸ்லாம் தனியாகவும் அவங்க உருவாக்கி இருந்தாங்க. ஸோ இப்போ அவங்களோட ஐடியா தான் இந்த இனிமேல் பாட்டு உருவாக்க காரணம் அப்படின்னு லேட்டஸ்ட் பேட்டியில சொல்லியிருக்காங்க. லவர் பாயா திடீர்னு லோகேஷ் கனகராஜ் ஸ்ருதி ஹாசனோட ஜோடி போட்டு எப்படி நடிச்சார் அப்படின்ற ஒரு கொஸ்டினுக்கு லோகேஷ் கனகராஜ் கூச்சப்பட்டே பதில் சொன்னார். எக்ஸ் லவ் கோஸ்டிங் எல்லாம் நடந்திருக்கா அப்படின்ற ஒரு கொஸ்டினுக்கு அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னு லோகேஷ் சொல்ல உடனே ஸ்ருதி ஹாசன் இவரை லவ் பண்ணாத ஆளே இல்லை, எல்லா பொண்ணுங்களும் லோகேஷை லவ் பண்றாங்க, பெண்களை மாதிரி ஆண்களும் இவரை லவ் பண்றாங்க அப்படின்னு செம ஓப்பனா ஸ்ருதி ஹாசன் பேசியிருக்காங்க. நாலு நிமிஷத்துல உருவாக்கி இருக்கிற இந்த பாட்டோட ஷூட்டிங் மூணு நாள் டே நைட் நடந்தது அப்படின்னும், எனக்கு எதுவுமே தெரியாத என்னை ஏன் அதுல நடிக்க வச்சிருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி கிட்ட கேட்டேன். பாட்டை கேட்க சொன்னாரு, ஃப்ரெஷ்ஷான ஜோடியா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னதும் லோகேஷ் நடிக்க ஓகே சொல்லிட்டார் அப்படின்னு ஸ்ருதி ஹாசன் தான் அந்த பேட்டி ஃபுல்லா அதிகமா பதில் சொல்லியிருக்காங்க. இளையராஜா பயோபிக் டைரக்ட் பண்றதுலாம் ரொம்பவே கஷ்டம்ப்பா, அவர் கதை எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுனே தெரியாது. இளையராஜா முன்னிலையில ஓப்பனா பேசின கமல்ஹாசன், இளையராஜா மாதிரி ஒரு ஆள் இந்திய சினிமா கிடைச்சது தவம் பண்ணிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சிம்பனி மூலமா சர்வதேசத்தோட மூலை முடுக்கெல்லாம் தமிழோட ஆளுமை போய் வர இந்த இசை கடவுள் தான் காரணம். யார் யாருடைய வாழ்க்கை வரலாறுலாம் சினிமா ஆக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல இளையராஜாவோட வாழ்க்கையை சினிமா ஆக்காம விட்டா அது அவருக்கு இல்ல, நம்மளுக்கு நாமளே பண்ணிக்கிற ரொம்ப பெரிய படைப்பு துரோகம். தேனி மாவட்ட மலை மடிப்புகளுக்கு இடையில பதுங்கி இருக்கிற பண்ணைப்புரம் அப்படின்ற ஒரு குட்டியோண்டு ஊர்ல பிறந்த ராசையா இன்னைக்கு இசையோட தெய்வமா விஸ்வரூபம் எடுத்து நிக்கிறார். அவரோட கதையை பாடாம விடலாமா? இளையராஜாவோட கதையை படமா எடுக்கணும்னு அதுல நடிக்கணும்னு பல டிரெக்டர்ஸ் அண்ட் ஆக்டர்ஸ் இடையில ரொம்பவே போட்டி இருந்துச்சு. பாலிவுட்டை சேர்ந்த தரமான தமிழ் டைரக்டரான பால்கி இதை தனுஷை வச்சு டைரக்ட் பண்ண கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணியிருந்தார். ஆனா ஏனோ அது நிறைவேறாம போன நிலையில அதே தனுஷை வச்சு அந்த படத்தை இப்ப அருண் மாதேஸ்வரன் டைரக்ட் பண்ண போறார். ராக்கி, கேப்டன் மில்லர் அப்படின்னு ரணகள்ள ரத்தம் தரிக்கிற கதைகளை டைரக்ட் பண்ண அருண் எப்படி இந்த படத்துக்குள்ள செட் ஆவார் அப்படின்னு யாருக்குமே தெரியல. ஆனா தனுஷோட நம்பிக்கையை காப்பாத்த படம் அப்படின்னு புரியுது. தன்னோட பயோபிக் படத்துக்கு முழு ஆசீர்வாதம் கொடுத்திருக்கிற இளையராஜா அதோட துவக்க விழா ஃபங்க்ஷன்லயும் கலந்துட்டு இருக்கார். ஸோ இந்த படத்தோட தொடக்க விழா இன்னைக்கு சென்னையில நடந்துச்சு. இதுல ஸ்பெஷல் கெஸ்டா கலந்துக்கிட்டு பேசின ஆக்டர் கமல்ஹாசன், இப்ப பேசு பொருளா இருக்கிற மஞ்சுமெல் பாய்ஸ் படத்துல வந்த கண்மணி அன்போடு பாட்டு குணாவுக்கும் அபிராமிக்கும் நடக்கிற காதல் பாட்டு அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனா அது எனக்கும் இளையராஜாக்குமான ஒரு காதல் பாட்டு. என் கண்மணிக்கு நான் எழுதின, அவர் அதுக்கு இசையமைச்சார். நான் இப்ப பிறக்காம நூறு வருஷத்துக்கு அப்புறமா பிறந்திருந்தாலும் இளையராஜாவோட காலத்துலதான் இருந்திருப்பேன்.